அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் வீடியோ குவாலிட்டி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் T N SET exam. So T N SET exam பொறுத்த வரைக்கும் நமக்கு லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருந்தோம். அது வந்து பேப்பர் கட்டிங் நியூஸ் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கண்டினியூஸாக வந்து கேட்கக்கூடியது ப்ளஸ் வந்து டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ஜூன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா, மேபி பாசிபிலிட்டி வந்து இருக்கா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் விண்டோ வந்து நமக்கு இது வரைக்கும் நமக்கு கொடுக்கல சார். நம்ம டிஎன் செட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணிட்டோம். ப்ளஸ் வந்து கரெக்ஷன் விண்டோ வந்து டூ டேஸ் வந்து கொடுப்பாங்களே, அதுவும் நமக்கு இன்னும் வந்து எதுவும் கொடுக்கல. ஸோ இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நானும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து மார்னிங் ஈவினிங் டூ டைம்ஸ் வந்து இந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வெப்சைட் வந்து நான் செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நமக்கு டிஎன் செட் எக்ஸாமை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் இது கிளிக் பண்ணும்போது என்ன ஆகுனா நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வரைக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து அப்டேட் நியூஸ் வந்து எதுவுமே நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? சப்போஸ் வந்து ஏதாவது நியூஸ் வருது அப்படின்னா உடனே வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா இந்த டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருப்போம். நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்டு வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா யூஜிசி நெட்டு இல்லைன்னா சிஎஸ்ஆர் நெட்டு போல் தான் வந்து நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அவங்க என்ன ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே ப்ராசஸ் தான் டிஎன் செட் எக்ஸாம் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம்னு சொல்லி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் போதே நமக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பழைய அப்டேட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் கடைசி டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து அந்த கரெக்ஷன் விண்டோ வந்து நான் அவங்க கொடுக்கணும். டூ டேஸ் இல்லைன்னா த்ரீ டேஸ் வந்து டைம் கொடுக்கணும். இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் ஏதாவது இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுக்கணும். இது வரைக்குமே அவங்க கொடுக்கல. இது வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா C S R U G C NET examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த வருடம் ஜூன் மந்த் நடக்கக்கூடிய சிஎஸ்ஆர் யூஜிசி நெட். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுற date, last date of fees வந்து எப்போ அப்ளை பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கரெக்ஷன் விண்டோக்கும் அவங்க டைம் கொடுத்துருவாங்க. நல்லா பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட்டு ஒன்றாந்தேதி அஞ்சாம் மாதம் ஓப்பன் ஆகுதுன்னா இருபத்தி ஒன்றாந்தேதியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து பேமெண்ட் பே பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து டூ டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் டிஎன் செட் எக்ஸாம்லேயும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் என்ன கரெக்ஷன் விண்டோ வந்து நமக்கு இன்னும் கொடுக்கல.
ஸோ கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து கரெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க டைம் வந்து நமக்கு கொடுப்பாங்க எப்பயுமே. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரெக்ஷன் விண்டோவிலிருந்து அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்து நமக்கு டைம் தருவாங்க. ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறது ப்ளஸ் வந்து பேமெண்ட் பேஸ் பேமெண்ட் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு ஒன் மந்த் டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒன் மந்த் டைமுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸாம் எக்ஸாம் டேட்டே கொடுத்துருக்குறாங்க. அதாவது மே மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வந்து வருகின்ற மே மந்த், இந்த மந்த் ஓகேங்களா, இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோவே கொடுக்குறாங்க. ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்குது நெக்ஸ்ட் மந்த்து ஓகேங்களா. ஸோ இப்படி வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஷெட்யூல் வந்து எப்பயுமே கொடுத்துருவாங்க சிஎஸ்ஆர் நெட்டில். ஸோ அதே மாதிரி தான் நாமளும் வந்து TN set exam வந்து நம்ம எதிர்பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடியது அந்த கரெக்ஷன்ஸ் விண்டோஸ் வந்து இன்னமும் நமக்கு கொடுக்கல, எடிட் ஆப்ஷன் வந்து இன்னும் கொடுக்கல. சப்போஸ் இந்த கரெக்ஷன்ஸ் விண்டோஸ் வந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா இதிலிருந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் வந்து டைம் கொடுக்கலாம். மேபி நமக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. அது வந்து நம்ம கிளியராக சொல்ல முடியல, ஏன்னா மனோன்மணியம் சுந்தரா யூனிவர்சிட்டி தான் டிசைட் வந்து பண்ணணும். ஏன்னா சிஎஸ்ஆர் நெட்டு எப்படி சிஎஸ்ஆர் நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க எப்பயுமே. ஒரு அப்ளிகேஷன் டேட் ஓப்பன் ஆகுறது, பேமெண்ட் பே பண்ணுறது, ப்ளஸ் வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் கம்ப்ளீட் ஆன பின்னாடி அதுலேருந்து ஒன் மந்த் வந்து சாலிடாக வந்து நமக்கு டைம் கொடுத்து தான் அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க ஓகேங்களா. ஸோ இதே போல் தான் நமக்கு வந்து TN set exam வந்து இருக்கணும். சப்போஸ் இது வரைக்குமே நமக்கு கரெக்ஷன்ஸ் விண்டோஸ் வந்து கொடுக்கல, ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து ஆஃப்டர் அப்ளிகேஷன் க்ளோஸுக்கு அப்புறமா எந்த ஒரு ப்ரெஸ் நியூஸும் வந்து நமக்கு இன்னமும் கிடைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்போம், ப்ளஸ் வந்து ஏதோ கரெக்ஷன் வந்து நடந்திருக்கலாம். அந்த கரெக்ஷன் திருத்துறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கணும். ஸோ எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நானும் செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். எந்த ஒரு அப்டேட் நியூஸும் மனோன்மணியம் சுந்தரா யூனிவர்சிட்டியில் TN set exam பற்றி எதுவும் வரல. சப்போஸ் வந்து உங்களுக்கு TN set exam வந்து தள்ளி போகணும், எங்களுக்கு வந்து டைம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும், ப்ளஸ் வந்து கரெக்ஷன்ஸ் விண்டோஸ் வந்து கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா மனோ மனோன்மணியம் சுந்தரா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய இங்கே பாருங்கள், இந்த மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மெயில் ஐடிக்கு கண்டிப்பாக வந்து மெயில் பண்ணுங்கள், மெயில் பண்ணணும். அதே சமயம் இந்த ஃபோன் நம்பர் ஹெல்ப்லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோன் நம்பர் ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் கண்டினியூஸாக வந்து நிறைய பேர் கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா பாஞ்சாந்தேதி தான் அப்ளிகேஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் டூ டேஸ் வந்து நமக்கு கரெக்ஷன்ஸ் கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல. கரெக்ஷன் விண்டோ கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. ஸோ நீங்கள் கண்டினியூஸாக வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க வந்து இந்த மெயில் ஐடிக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணுங்கள். அப்படி மெயில் பண்ண முடியல அப்படின்னா கண்டினியூஸாக வந்து இந்த ஃபோன் நம்பருக்குனாச்சும் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லும் போது தான் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அவங்க அது வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபார்வேர்ட் பண்ணும் போது தான் அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ மெயினாக வந்து நிறைய பேர் கேட்கக்கூடியது இந்த கரெக்ஷன்ஸ் விண்டோ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் வந்து நமக்கு டேட்டு வந்து கொஞ்சம் தள்ளி போனால் பரவாயில்ல சார், இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் சிஎஸ்ஆர் நெட்டில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆன டைமு கரெக்ஷன் விண்டோ கொடுத்து பின்னாடி ஒன் மந்த் டைம் கொடுத்து தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இங்கே மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியில் என்ன மாதிரி பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. சப்போஸ் நமக்கு டைம் வேணும், ஏதாவது கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த ஃபோன் நம்பர் வந்து பண்ணுங்கள். இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும். இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி இது கண்டினியூஸாக நிறைய பேர் பண்ணு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த நம்பரை, இந்த மெயில் ஐடி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக நிறைய பேர் வந்து கேட்கும் போது என்னென்னா அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து யூனிவர்சிட்டிலேருந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸும் நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கண்டினியூஸாக வந்து இதை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மெயில் வந்து பண்ணணும் சார், இந்த மாதிரி நமக்கு எக்ஸாம் டேட் வந்து கொஞ்சம் தள்ளி போனால் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் மெயில் வந்து பண்ண பண்ணணும். சப்போஸ் மெயில் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி tnset exam வந்து அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை கூட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து ஹெல்ப்லைன் தான். நம்மளுடைய கோரிக்கை வந்து என்னன்னு நம்ம சொல்கிறதுக்கு இந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் tnset exam வந்து அப்ளை பண்ணியிருப்போம். எக்ஸாம் ஃபீஸுங்கிறது இந்த தடவைங்கிறது ஹையஸ்ட் ஃபீஸ் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, எட்நூறுவாங்கிறது அதிகபட்ச எக்ஸாம் ஃபீஸ். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நம்ம வந்து டைம் வேஸ்ட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை எழுத முடியாது. ஏன்னா எழுத எழுதுறதுல எழுதிக்கலாம், ஆனால் மறுபடியும் ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பே பண்ணுறது, எட்நூறுரூவா பே பண்ணுறது சாத்தியக்கூறு கிடையாது. ஸோ அதுக்காகவே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எக்ஸாம் ஃபீஸ் ஓவராக வாங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி யூனிவர்சிட்டியிலேருந்து அவங்களும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டாக பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், tnset exam வந்து அப்ளை பண்ணுவீங்க வந்து நமக்கு எப்படி வந்து எக்ஸாம் வந்து சிஎஸ்ஆரில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மேபி வந்து இந்த மனோன்மணியம் யூனிவர்சிட்டியில் வந்து அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்கும்போது நமக்கு கிளியராக ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கலாம். மேபி வந்து நானும் கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு கிளியரான ஒரு சொல்யூஷன் வந்து தரேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.